இங்க எதுக்கு கூட்டு வந்த அர்ஜுன்?
இங்க பாத்தியா, நாம என் பிறந்த நாள் அன்னைக்கு வச்ச செடி. இந்த செடியை நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து வளர்க்கலாம்னு நினச்சோம். ஆனால் இப்போ என்னால் அது முடியாது. அதனால நீ தான் இதை பத்திரமா பார்த்துக்கணும். இதுக்கு தினமும் தண்ணி ஊற்றி வளர்க்கணும். நான் படித்து முடிச்சுட்டு திரும்பி வரப்போ இந்த செடி பெரிய மரமாக இருக்கணும். அதுக்கு கீழே உட்காந்துக்கிட்டு இத்தனை வருஷத்தில் நடந்த கதை எல்லாத்தையும் நாம் பேசணும், சரியா?
சரி அர்ஜுன், கண்டிப்பா.
அப்புறம் நான் உனக்கு ஒரு gift கொடுக்கணும்.
என்ன அர்ஜுன்?
ஓ, இவளுக்கு gift கொடுக்க தான் இங்க கூட்டு வந்தியா?
ஆமா, என்ன gift? ஓ, பவியோட போட்டோவா?
ஏ அர்ஜுன், நீயும் பவியும் செம க்ளோஸ் ஆச்சே. அப்புறம் எதுக்கு உங்க ரெண்டு பேரும் ஃபோட்டோவும் இல்லாம அவளை மட்டும் தனியாக ஃபோட்டோ எடுத்து gift கொடுத்துருக்க?
இல்லையே, இல்லை நாங்கள் ரெண்டு பேர் தானே இருக்கோம்.
என்னண்ணா சொல்ற?
என்ன அர்ஜுன், இதை இப்படி பார்த்தா உன் ஃபேஸ் தெரியுது, அத அப்படி பார்த்தா என் ஃபேஸ் தெரியுது.
நெட்டில் இப்படி ஒரு ஃபோட்டோ பார்த்தேன். அது எப்படி பண்ணுறதுன்னு கற்றுக்கிட்டு ஃபோட்டோஷாப்னு ஒரு சாஃப்ட்வேர் மூலமாக ரெடி பண்ணேன். நான் திரும்பி வர வரைக்கும் என்னோட ஞாபகார்த்தமாக இதை நீ பத்திரமா வச்சுக்கணும். அதே மாதிரி நீ கொடுத்த மோல்டு கிஃப்டை நானும் பத்திரமா என் கூடயே வச்சுப்பேன்.
ஓ, அதை நீ எடுத்துட்டு போறியா?
பின்ன அதை இங்கேயா வச்சுட்டு போவேன்?
அப்போ நாங்க கொடுத்த கிஃப்டெல்லாம்?
அதெல்லாம் எடுத்துட்டு போல, லக்கேஜ்க்கு லிமிட் இருக்கான், அதை தாண்டி எடுத்துட்டு போக கூடாதான்.
பவி கொடுத்த கிஃப்ட் வைக்க மட்டும் லிமிட் இருக்கு, நான் கொடுத்த கிஃப்ட் வைக்க லிமிட் இல்லையா? இதெல்லாம் ரொம்ப ஓவர்.
டிடி, அர்ஜுன் லிமிட்னு சொன்னது ஃப்ளைட்டுக்கு இல்லை, அவன் மனசுக்கு. அதில் பவி கொடுத்த கிஃப்ட்டுக்கு மட்டும்தான் எடுத்துட்டு போக லிமிட் இருக்கு.
சரி சரி, எனக்கு டைம் ஆச்சு, நான் கிளம்பணும். நான் சொன்னதெல்லாம் ஞாபகம் இருக்குல்ல பவி?
இருக்கு அர்ஜுன், வா, அங்க எல்லாரும் நமக்காக வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க, போலாம்.
ம்.